ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய் நர்சரி. இது எங்கே இருக்குன்னா பல்லடம் திருப்பூர் ரோட்டில் இருக்குங்க. ஆடிப்பட்டத்துக்காக விதை வாங்கலான்னு வந்தேங்க. அப்படியே அப்படியே இங்கே என்னென்ன செடிகள் இருக்குன்னு நீங்களும் பார்க்கணுன்னு தாங்க வீடியோ எடுத்தேன். இந்த சைடு ஃபுல்லாக ரோஸ் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீரை வகைகள், மூலிகை செடிகள், பூச்செடிகள், மரக்கன்றுகள்னு நிறைய வச்சுருக்காங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸ். இங்கே கொஞ்சம் அழகு செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. மணி பிளான்ட், அது மட்டும் இல்லாத இன்டோர் அவுட்டோர் பிளான்ட் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே இந்த சைடு உள்ளே போனீங்கன்னா அதில் முன்னாடியே இது வாடாமல்லின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பூவில் டீ கூட வச்சு குடிக்கிறாங்க. இந்த செடி வேணும்னு நினைக்கிறவங்க கூட இங்கே வாங்கிக்கலாங்க. அந்த செடிகள்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே தாங்க சொன்னேன் மூலிகை செடிகள், மூலிகை செடிகள், கீரை செடிகள், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் தாங்க வச்சுருக்காங்க. வெட்டி வேர் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீரை வகைகள்லாம் கொஞ்சம் இருக்குங்க. கீரை வகைகள் என்னென்ன கீரைகள்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை இருக்குது பாருங்கள். அகத்திக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வயிற்று புண்ணு ஆற்றும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத அந்த பூவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீர் பிரம்மி. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது இது தாங்க வல்லாரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த செடியும் நாங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம். இது ரணக்கல்லி. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கன்று. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க இருக்குது. துளசி செடி வீட்டுக்கு வாங்கி வைக்கணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம். இது நொச்சின்னு சொல்லுவாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கன்று தாங்க இருக்குது. இந்த மழை காலத்தில் முருங்கைக்கன்று வாங்கி வச்சிங்கன்னா சீக்கிரம் தழைஞ்சிரும். முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டு தாங்க. இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்டு. எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த நர்சரி போனதுமே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அங்கே சுற்றி சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே ஃபுல்லாக க்ரீனிஷாக இருந்ததுங்க. செடியெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்களேன். இது இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இட்லி பூச்செடி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா இப்போ தலையிலேயே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அழகுக்காக வச்சுட்டு இருந்த செடி தாங்க. இப்போ தலையில் அந்த பூவை கோத்து ஒரு செண்டு மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இது இந்த செடி பேர் சரியாக ஞாபகம் இல்லைங்க, ஸ்பைடர்னு நினைக்கிறேன். இதுவும் இன்டோர் பிளான்ட்டு தாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்டு தாங்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாத மரக்கன்றுகளும் இருக்குன்னு சொன்னேன்ல. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரக்கன்று தாங்க. பூவோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், காயோடவே இருக்குது. இது என்ன செடின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செண்பகப்பூ தாங்க. இந்த பூவோட வாசத்துக்கு ஈடு இணை வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். வீட்டுக்கு வெளியில் வச்சிங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த பூ விரியும் போது ஜன்னலை திறந்து விடும்போது அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்கும். இது சாமிக்கெல்லாம் கூட வைக்கலாம், தலைக்கும் வைக்கலாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் மாமரக்கன்றுகள் தான். மாமரக்கன்றுகள் ஒரு ஒரு லைன்லேயும் ஒரு ஒரு வெரைட்டி வச்சுருக்காங்க. அல்ஃபா உங்களுக்கு எந்த வகை மாங்கன்று வேணுமோ அது வாங்கிக்கலாங்க.
இந்த மாதிரி பல மரக்கன்றுகளும் இருக்குங்க. இது என்ன செடின்னு தானே பார்க்குறீங்க? நெல்லிக்காய் செடி தாங்க. சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த செடி தாங்க. செடி எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? சின்ன நெல்லிக்காய் யாருக்கு தான் பிடிக்காது? இது பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸ் தாங்க. பேப்பர் ரோஸ் செடியும் இங்கே இருக்குங்க. அதாவது வீட்டுக்கு வெளியில் அழகுக்காக வளர்த்துற எல்லா செடி வகைகளும் இருக்குங்க. இது ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. இங்கே ரெண்டு கலர் இருந்தது. எல்லோ கலர் ஒன்று, ஒயலட் கலர் ஒன்று இருந்ததுங்க. எல்லோ கலர் செடியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த பூ பாருங்களேன், ஜூமில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குல்ல. இது ஒயலட் கலருங்க. அந்த கலரை பார்த்துட்டு இந்த கலரை பார்த்ததும் இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த பூ ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதாவது வீ வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாத வேலி ஓரத்துலலாம் இதை போட்டு விடுவாங்க. வேலியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. இப்போ தான் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் இந்த செடியை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாத பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் மரக்கன்றுகள்லாம் இருந்தது. இது யூக்கலிப்ஸ் மரங்க. இந்த மாதிரி நிறைய மரக்கன்றுகள்லாம் பின்னாடி வச்சுருந்தாங்க. முன்னாடி கொஞ்சம் மரக்கன்றுகள் இருந்தது, பின்னாடி கொஞ்சம் மரக்கன்றுகள் இருந்தது. அப்புறம் இந்த சைடு நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைன் ஃபுல்லாகவே மரக்கன்றுகள் தாங்க இருந்தது. வேப்ப மரக்கன்று கூட இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் பூச்செடிகள்லாம் நிறையா இருந்ததுங்க. இது தென்னங்கன்று. தென்னங்கன்று வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். தென்னங்கன்று பாருங்களேன் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் செம்பருத்தி செடியும் இருந்ததுங்க. அதில் ஒரு வெரைட்டி தான் பார்க்குறீங்க. இது ஒயிட் கலர் பூவுங்க. இந்த பக்கம் ரெட் கலர் வேணும்னாலும் ரெட் கலர் இருக்குங்க. அடுக்கு செம்பருத்தி எல்லாம் கூட இருக்குங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே செம்பருத்தி செடி தான் வச்சுருந்தாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்டோர் பிளான்ட்டாக வளர்த்துறது. அவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க பார்க்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா அரளி பூச்செடி தான். ஒயிட் கலர், சாண்டல் கலர், அப்புறம் ரெட் கலர், இந்த மூணு கலர் இங்கே வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் அரளிப்பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு சாமிக்கும் ஆயிடும், அழகுக்கும் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெட் கலர். இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் கூட வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த பூ பேர் சரியாக தெரியலங்க. இது வீட்டுக்கு வெளியில் மரமாக வளர்த்துருப்பாங்க. இந்த பூவை எடுத்து பறித்து ஸ்மெல் பண்ணால் அப்படி ஒரு வாசம் வருங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. இந்த பூச்செடி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் இந்த செடியை வளர்த்தவே மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது பாசிட்டிவ் எனர்ஜி தருதுன்னு நம்புகிறாங்க. அதனால இதை வீட்டுக்கு வெளியில் வளர்த்துறாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்களேன். நம்ம ஒரு மாதிரி ஒய்லட் கலர் இருக்கும், அந்த கலர் மட்டும்தான் பார்த்துருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஹைப்ரிட் வெரைட்டி. இப்படி இத்தனை கலர் இருக்கும்போது யாருக்கு தான் இந்த செடி வளர்த்தணும்னு ஆசை வராது? இந்த ஆரஞ்சு கலர் பூ பேர் தெரியல, ஆனால் இந்த செடி நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா bamboo ட்ரீஸ். இதில் கோல்டன் bamboo, நார்மல் பேம்பூன்னு ரெண்டு இருக்குது. அதாவது மூங்கில் மரங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சந்தன மரங்க. சந்தன மரம் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் அதையும் வீடியோவில் காட்டினாங்க.
இது பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. இதெல்லாம் ஹைப்ரிட் வகைங்க. இதில் சின்ன செடியிலேயே எவ்வளோ மொக்கு எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இதோட ஷேப் மிளகா மாதிரி இருக்கிறதுனாலே என்னமோ இதை மிளகா செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. ரெட் கலரில் அழகாக இருக்குது இல்லைங்க. இது சில்வர் டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை கொஞ்சம் கையில் கொடுத்தாங்க. அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு ஸ்மெல் வந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். இது பேர் ஏன் கிருஷ்ண கமலம்னு சொல்கிறாங்கன்னா, இது கிருஷ்ணர் கையில் இருக்க சக்கரை மாதிரியே இருக்கிறதுனால கிருஷ்ண கமலம்னு சொல்கிறாங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா மூணு மகரந்தம் இருக்குது. அதை மும்மூர்த்திகள்னும், கீழே இருக்க அஞ்சு மகரந்தத்தை பாண்டவர்கள்னும், அதுக்கு கீழே இருக்கிற ஹண்ட்ரட் பெட்டல்ஸை கௌரவர்கள்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சின்ன பூவில் மகாபாரத கதையவே அடக்கிட்டாங்க பார்த்தீங்களா. இது கொடி மாதிரி போகிறதுங்க. இதை வீட்டில் வளர்த்தும் போது சாமிக்கும் பூவாச்சு, அது மட்டும் இல்லாத இது அழகுக்காகவும் வச்சுக்கலாங்க. இந்த பூவில் அப்படி ஒரு வாசம் இருக்குங்க. இந்த ஸ்மெல்லே வித்தியாசமாக இருந்ததுங்க. இந்த செடி இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இது உள்ள நர்சரிக்குள்ளே வந்ததும் ரைட் சைடு இருந்ததுங்க. இந்த இடம் நல்லா க்ரீனிஷாக அழகாக இருந்தது. அதனால தான் அதையும் வீடியோ எடுத்தேன். முன்னாடி என்ட்ரன்ஸ் ரைட் சைடு இப்படி தாங்க இருக்கும். இங்கே கொஞ்சம் மரம், அப்புறம் தொட்டியில் கொஞ்சம் அங்கங்கே தாமரையெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தா அதே வெரைட்டி செம்பருத்தி தான். இந்த இடத்துல இந்த பூ அழகாக இருந்தது. அதனால தான் அதையும் வீடியோ எடுத்தேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே துளசி செடி வைக்கிறதுக்கான துளசி மாடம்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் வேணும்னாலும் இங்கே வாங்கிக்கலாம். செடி வைக்கிற தொட்டியெல்லாம் கூட இருக்குங்க. தொட்டியெல்லாம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பாட்ஸ். ஹேங்கிங் பாட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கலர் கலராக இருக்குது பாருங்கள். கலர் மட்டும் இல்லாத நிறைய ஷேப்லேயும் இருக்குது. இதெல்லாம் விதைகள் தாங்க. என்னென்ன விதைகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் தான், செடிக்கு போடுற உரம். இது பார்த்தீங்கன்னா கோகோபீட். இது மாதிரி செடிக்கு தேவையான எல்லா எல்லா பொருட்களும் கூட இங்கே வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் அடிக்கிறதுக்காக ஸ்ப்ரே பாட்டில் தான். இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஃபெர்டிலைசர் அடிக்க ஈஸியாக இருக்குங்க. அது வேணும்னாலும் இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஹேங்கிங் பாட்ஸ் தாங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, க்ரோ பேக்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ டீட்டெயில்டாக வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயில்டாக போடுறேன்.